ஹாய் வியூவர்ஸ், போன வீடியோவில் சுந்தரர் தான் தலையில் திருவடிகள் வச்சது சிவன் தான் தெரிஞ்சுக்கிட்டாரு. இதோட தான் பார்த்துருந்தோம். இந்த கதையோட தொடர்ச்சி இப்போ பார்ப்போம். என்னோட அகந்தனால வந்தது சிவன்னு தெரிஞ்சுக்காம விட்டனே அப்படின்னு வருத்தப்படுறாரு. அம்மானை அறியாத அப்படின்னு ஒரு திருப்பதியத்தை பாடுறாரு. அதுக்கப்புறம் பல தலங்களுக்கு போயிட்டு தில்லைக்கு போறாரு. அங்க சிவனை பார்த்து மெய் சிலிர்த்து திருப்பதியத்தை பாடுறாரு. அப்ப அசரீதி குரல் கேக்குது, வந்தொண்டா திருவாரூருக்கு வா அப்படிங்கிறாரு. அப்ப திருவாரூருக்கு வர்றதுக்கு முன்னாடி வழியில சீர்காழிக்கு வராரு. அந்த ஊரு திருஞான சம்பந்தர் அந்த ஊராச்சே, இந்த மண்ணை மிதிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரை சுத்தி போறாரு. அந்த நேரத்துல சிவபெருமான் காட்சி கொடுக்கிறாரு. கழுமல வளநகை கண்டு கொண்டேனே அப்படின்னு திருப்பதியத்தை பாடுறாரு. வழியில நிறைய திருத்தலத்துக்கு போய் திருப்பதியத்தை பாடி அதுக்கப்புறம் திருவாரூருக்கு வராரு. சிவன் அதுக்கு முன்னாடியே அங்க இருக்கிற சிவனடியார்கள்ட்ட சுந்தரரை வரவேற்க சொல்லிடுறாரு. அந்த ஊரை சேர்ந்தவங்களும் மேலதாளத்தோட பல்லக்குல சுந்தரரை கூட்டிட்டு வராங்க. எந்த இருப்பதும் ஆரூர் அவர் என்னையும் ஆழ்வரோ கேளீர் அப்படியே பாடிக்கிட்டே கோயிலுக்குள்ள நுழையிறாரு. சிவனை மெய் மறந்து தொழுகிறாரு. அந்த நேரத்துல அசரீரி கேக்குது, உன்னை என்னோட தோழனை ஏத்திக்கிட்டேன், நான் உன்னைய தடுத்தார் கொண்டப்ப நீ திருமண கோலத்துல தானே இருந்த, அதே கோலத்துல நீ எப்பயும் இருக்கணும் அப்படின்னு சிவன் சொல்றாரு. அன்னையிலிருந்து அடியார்கள் எல்லாருமே அவரை தம்பிரான் தோழர் அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. சுந்தரரும் சிவன் சொன்ன மாதிரியே அன்னையிலிருந்து திருமண கோலத்திலேயே இருக்க ஆரம்பிச்சிட்டார். திருவாரூர்லயே தங்கி தினமும் சிவனை வழிபட்டுக்கிட்டே வந்தார். சிவன் சுந்தரரை திருவாரூருக்கு வர சொன்னதுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு. ஏன்னா சுந்தரர் கைலாயத்துல விரும்பிய பார்வதியோட பணிப்பெண் கமலினி திருவாரூர்ல தான் பிறந்து வளர்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க ருத்ர கணிகையர் மரபுல பிறந்திருந்தாங்க. அவங்களுக்கு பரவியார்னு பேர் வச்சிருந்தாங்க. அவங்களும் நாள்தோறும் சிவபெருமான வழிபட்டுட்டு இருந்தாங்க. வழக்கம் போல பரவையார் சிவபெருமான கும்புறதுக்கு கோயிலுக்கு வர சுந்தரரும் அதே நேரத்துக்கு அங்க வராரு. அந்த நேரத்துல ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. பண்டைய விதினால ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிக்கவும் ஆரம்பிச்சாங்க. இந்த கதையோட தொடர்ச்சியை நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.